மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hi guys, welcome to you Mokka Pasanga Naanga. நாங்கள் போன வருஷம் மாதவரம் சர்ச்சுக்கு நாங்கள் போனோம்.
மாடாருக்கு சர்ச்சுக்கு போனோம்.
அங்கே திருவிழா நடந்தது. இந்த வாட்டியும் நடக்குது. நாங்கள் அங்கே போக காலையிலேருந்து அடம் பிடிச்சிட்டே இருக்கோம். இப்போதான் போகிறோம். ஏன்னா நாங்கள் ப்ராடக்ட்ஸ்லாம் வெளியே கொடுக்கறதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போயே ப்ராடக்ட்ஸ் கொடுக்க நாங்கள் காலையில் 7 மணிக்கு உக்காந்தாங்க. மணி 4:30 ஆகுது, 5 மணி ஆக போகுது. இன்னுமே ப்ராடக்ட்ஸ் போட்டு முடிச்சு இப்போதான் கிளம்புனாங்களே. அதான் இப்போ நாங்கள் கடகடன்னு போய் நாங்கள் ஒன்றும் ஸ்ட்ரெயிட்டாக மாதவரம் சர்ச்சுக்கு போகல, போய் ஆர்டரை கொடுத்துக்கிட்டு அடுத்தது தான் போவோம்.
பார்த்து
அதுக்குள்ளே விடிஞ்சே போயிடும் மக்களே. வாங்க, அதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டினியூ போகலாம்.
அதனால 2 நாள் இருந்துட்டு தப்பிச்சோம். விரிஞ்சிடுச்சுன்னா அங்கேயே படுத்து தூங்கிட்டு நாளைக்கு வரலாம்.
வருவீங்க. எப்படி ரோட்டில் தூங்குவீங்களா?
வாங்க இப்போ வீடியோக்கெல்லாம் போகலாம்.
இப்ப கிளம்பிட்டு இருக்கோம். அவங்க 2 பேரும் வெளியே போயிட்டு இருக்காங்க. வாங்க அங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்குவோம். பசிக்கும் கையூர நாப்ஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க மக்களே, ஏற்கனவே லேட்டு. மாடாபுரம் அப்படியே போகணும்னு நினச்சிக்காதீங்க. இங்க வந்து வேளச்சேரிக்கு போய் பாசல் கொடுத்துட்டு தான் போவோம். போறதுக்குள்ள விரிஞ்சிரும் மக்களே. இங்க இருந்து போறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். இதுல இன்னும் லேட்டுனா நாம எப்ப போய் சேருவோம், எப்ப விளையாடுவோம், சாப்பிடுவோம்? இது உங்களுக்கு இல்லையா கேமராமேன்?
கேமராமேன் இப்போ டிரைவரு.
அம்மா நானே கேமராமேனா?
நீ தான் இன்னைக்கு கேமராமேனை உன்னை ப்ரோமோட் பண்ணுறேன். நீ தான்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய், where are you? ஐயா 96 மிட்டாய் பாருங்க. இங்க பாருங்க, இது பக்கத்துல தான் எங்க சித்தப்பா இருக்காங்க. இதுக்குள்ளதான்.
வாங்கி தரேன், வாங்கி. என்ன வாங்கலையா? வாங்க போறேன்னு.
ரெட்டே நல்லா இருக்கு, ஒயிட் நல்லா இருக்கு.
உன் வாய்ஸ் நல்லா இருக்குமா?
உங்கள் உடைமைகளை.
அது பெருசு, எந்த ஒரு ரியாக்ஷன் தராது.
அதுல ரெண்டு தான்
ஆளுக்கு
அவற்று
மக்களுக்கு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்கு தேவையான சிற்றுண்டி, ice tea, coffee, cool drinks, ice cream.
நாங்க வந்து சர்ச்சுக்கு போயிருந்தோம். அங்க இந்த ஜம்பிங் இதுக்கு போனா அங்க வந்து நான் டிசிக்காவை விளையாடவே இல்லை, நான் தான் விளையாண்டேன். தீப்சிகாவை பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருந்தேன். அதுக்கடுத்து இது விளையாண்டு முடிச்சிட்டு ரோஸ்லாம் வந்துச்சு. அதுக்கடுத்து இது பேர் கரும்பால். இது நான் மட்டும்தான் வாங்கினேன், எங்க அக்காவுக்கு பிடிக்காதுன்னு. அதனால இது சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட் இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு பீஸ் அப்படியே வாயில போடலான்னு பார்த்தா இல்லை. இந்த ராட்டனுக்கு தான் போனோம். டிக்கெட்லாம் வாங்கிட்டோம். அதுக்கடுத்து நாங்க போய் நின்றதுக்கு அடுத்து தான் போலீஸ்காரங்க வந்து இல்லை எடுத்து விட்டுட்டாங்க. அதனால செம்மையான கோபம் வந்ததுனால நாங்க அதுல ஒரு குட்டி கையில ரத்தம் வந்து பேண்டேஜ் போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் ஆகட்டும்.
கைட் ராட்டினம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்தது. செம்மையா இருந்தது.
போகும்போதே தீக்ஷிக்கு அழுதுட்டு போச்சே. தீக்ஷி ராட்டினம் எப்படி இருந்துச்சு? அது என்னன்னு தெரியலடா, போலீஸ் எல்லாரும் இறக்கி விட்டாங்கடா. வாங்க.
அதுக்கடுத்தது ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம். ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சோம். நல்லா டேஸ்ட்ல இருந்தது. இந்த ஜூஸ் வந்து மாடல ஜூஸ். இது வந்து வெனிலா ஐஸ்கிரீம். இது டிசி காரு ரெண்டு வந்துட்டு இருக்கு.
அதுக்கு அடுத்தது என் ஐஸ்கிரீம் இருந்தது. என் ஐஸ்கிரீம் மட்டும் சின்னதாக இருந்ததுனால ஜீச்சு கடை பாதி சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு எந்த சாப்பிட்டேன். இந்த பொம்மையெல்லாம் அழகாக இருந்தது, ஒன்று வாங்கணும். இந்த போட்டு ரைடில் என்னை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுக்க விட்டு ஜீச்சு கால் செகண்ட் எடுத்து விட்டாங்க. அதனால நான் வந்து ரொம்ப நாளாக விளாண்டேன். நான் ஃபர்ஸ்ட் எடுத்ததுனால அங்கேயும் இங்கேன்னு போயிட்டு வந்தேன். அதுக்கடுத்து எங்க அக்கா வந்து ஸ்லோவாக போயிட்டு இருந்தாங்கனால எங்களை இறக்கும் போது எங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தாங்க. இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் எது எடுத்தாலும் 100 ரூபாய் சொல்றாங்க. எல்லாமே 100 ரூபாய் 100 ரூபாய் சொல்றாங்க. அதனால நாங்க இந்த நூல் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டோம். இது வந்து அந்த ஃப்ளேர் அடிக்கும் போது நூலா வரும்ல, அது மாதிரி தான் இருந்தது. இது செம்மையா இருந்தது, கலர் கலரா. இங்க மாலை பபுள்ஸ் எல்லாம் விட்டுட்டு இருந்தாங்க இங்க இந்த இதுல. நாங்களும் வாங்கினோம். வீட்டுல வந்து விட்டா பாதி கூட வரல இது மாதிரி. அதனால நாங்க அங்கேயே நின்று உடச்சிட்டு வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ண வந்துச்சு. அதே மாதிரி எங்க அம்மா பாட்டில் வந்து நடம் பிடிச்சி இந்த பாட்டில் வாங்குவோம். ஆனா இப்ப வீட்டுல இருக்க, அதான் இன்னும் யூஸ் பண்ணல. இந்த பலூன்லாம் வாங்கினோம், நல்லா செம்மையா இருந்தது. அதுக்கடுத்தது இந்த இதுக்குள்ள இருக்கு, செம்மையா இருந்து பாண்டு விட்டுட்டோம். அதுக்கடுத்து இங்க இருந்துதான் நான் ஒரு சொப்பு வாங்கினேன், ரேட்டிங் கிட்டுன்னு. இந்த பொம்மையெல்லாம் அழகா இருந்தது. இது எங்க அம்மாக்கும் இது எங்க அக்காக்கும் வாங்கினோம். இன்னைக்கு போட்டிருந்தாங்க. இந்த பொம்மையெல்லாம் அழகா இருந்தது, வாங்கினோம். அதனால இந்த பொம்மையெல்லாம் அழகா இருந்ததுனால எங்க அக்கா 3 வாங்கி அதுல 2 வாங்கி தொலைச்சிட்டா. அதனால எங்க அம்மா பீச் கமர் ரொம்ப கோபமா இருக்காங்க. அதனால பிங்க் அழகா இருக்குனால அவங்கள திட்டல. இந்த சொப்பு சாமான்லாம் அழகா இருந்தது. ஆனா நம்மளுக்கு ஏன் நம்மளுக்குலாம் இது மாதிரியெல்லாம் வேணாம், அதனால நான் விட்டுட்டேன். எங்க அக்கா மட்டும் வாங்கிட்டா. ஆனா இது செம்மையா தான் இருந்தது. இல்ல அந்த இது வாங்கினால இது ஃப்ரீயாவே கொடுத்துட்டாங்க. இது இப்ப கூட நான் போட்டுட்டே தான் இருக்கேன். நல்லா இருக்கு இந்த இதுவே. எங்க ஆயாலாம் போட்டுன்னு பயந்துட்டாங்க. அதுக்கடுத்தது கால் வலிச்சுதான் மிச்சம்னால பைக்ல உக்காஞ்சி போயிட்டே இருந்தோம்.
நல்ல கூட்டம். அதுக்கடுத்தது பைக்ல உக்காந்து பசிக்குது மாமி மிஸ்னு ஒரு ஹோட்டல் போனோம். அங்க எல்லாமே செம்மையா இருந்தது. உன்ன கூட வந்து வந்து சாப்பிடலான்னு இருந்தது. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து அது பட்டுட்டோம். நான் இந்த பாக்ஸை கொஞ்ச நாள் கழிச்சு தான் பிக்குவேன் அதை முடிச்சு இன்னைக்கு பிடிச்சிட்டேன். அதனால நானும் அந்த மாதிரி ரேட்டிங் கிட்ட வாங்கினேன். எல்லாமே சூப்பரா இருந்துச்சு தரமா. அதனால நாங்க வீட்டுக்கு வந்தோடனே டயர்டா இருந்ததுனால இந்த வீடியோ முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.